Hi, welcome to our channel. நான் உங்கள் அம்மு ஸ்ரீ ஃப்ரம் பட்டுக்கோட்டை. வாங்க, சீரக சம்பா ரைஸில் எப்படி சிக்கன் பிரியாணி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசி வச்சுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், கலருக்காக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கலருக்காக கொஞ்சமாக மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு குக்கரை மூடிட்டு சிக்கனை ஒரு விசில் வரைக்கும் விட்டால் போதும். ஒரு விசில் வரட்டும்.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
ஒரு விசில் வந்துட்டு சிக்கனு இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கோங்க. சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன், ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க அந்த அரிசியை. சிக்கன் ஒரு விசில் விட்டுருந்தோம், வெந்துட்டு சிக்கன் வெந்துருச்சு. அதை தனியாக சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருள்லாம் இது மட்டும்தான். ரைஸு, சிக்கன் வேக வச்ச தண்ணி, நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்துக்கோங்க. உப்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, வேக வச்ச சிக்கன், கரம் மசாலா பொடி, பிரியாணி பொடி. சீரக சம்பா சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள்.
ஓ, எரிக்க போறீங்களா? பரவாயில்ல, நெருப்புல எரிஞ்சு அப்படியே ஜோதியில ஐக்கியமாயி சும்மா ஜோதிகா மாதிரி தக்க சிக்கு தக்க ஜிம் தக்க சிக்கு தக்க ஜிம் சக் சக் சக்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை இலை, பூ எல்லாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட தக்காளி, ரெண்டு தக்காளி போட்டால் போதும். தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க தக்காளி.
இது கூட இஞ்சி பூண்டு அரைச்சி வச்ச பேஸ்ட் போட்டுக்கோங்க. அந்த பேஸ்ட் வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க கேஸு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து புதினா போட்டுக்கோங்க. புதினா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா, கரம் மசாலா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. காரத்துக்கு காரத்துக்காக கொஞ்சம் கலருக்காக மிளகாய் பொடி கொஞ்சமாக போட்டால் போதும். விருப்பம் இல்லைன்னா போட்டுக்க வேணாம் மிளகாய் பொடி. பிரியாணி மசாலா, கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு விசில் வச்சு வேக வச்சுருக்கோம்ல சிக்கன், இதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க சிக்கனை. நம்ம சிக்கன் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணியே போதுமான அளவு நாலு டம்ளர் இருக்கு. இதை இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் சீரக சம்பா ரைஸ் வந்து நல்லா ஊற வச்சு வச்சிருக்கேன் ஒரு பத்து நிமிஷம். அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரைஸ் இதில் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க கேஸை. பத்து நிமிஷம் பிரியாணியை நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இது மேலே கொஞ்சம் வெயிட்டான ப தண்ணியோ ஏதாச்சும் வெயிட்டாக வச்சுக்கோங்க. வெயிட்டாக தம் பிரியாணி தான் அது. இது வெயிட்டாக வச்சுக்கோங்க தண்ணி. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம் பிரியாணி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீரக சம்பா பிரியாணி அருமையாக வந்திருக்கு. பாய்.